கிறிஸ்து இயேசுவில் என் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பான இறைப்பிள்ளைகளே, ஆராதனை அலைவரிசையினுடைய அன்பு நேயர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்னாள் சுவக்கினுடைய நாம விழா வாழ்த்துக்களை பெரும் மகிழ்ச்சியோடு உற்சாகத்தோடு இறையாசிரோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். நம்முடைய எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டுல அன்னம்மாவுக்கு நிறைய பக்தி முயற்சிகள், நிறைய பக்தர்கள் இருக்கிறார்கள். அன்னம்மான்ற பெயருக்கும் சந்தன மாதா அப்படின்ற பெயரையும் அவர்கள் அவர்கள் பயன்படுத்துவார்கள். அந்த சிறுவமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த என்ன சொல்றது, ஒரு ஐந்து வயது எட்டு வயது குழந்தை போல அன்னை மரியாள் அவருடைய கைகளை பிடித்து கொண்டு அப்படியே அன்னம்மாவுடைய முகத்தை பார்ப்பது போலவும், அந்த தாயானவள் தன் மகனுடைய மகளுடைய முகத்தை உற்று நோக்குவது போலவும் ரொம்ப அருமையா ரம்மியமான ஒரு சிறுபம் நம்முடைய அன்னாள் அவரோடு சேர்ந்து நிற்கிற இயேசு இயேசுனுடைய தாய் மரியாவுடைய சிறுவம். நான் பெருசா சுவைக்கணும் அன்னாளும் சேர்ந்து நின்றது போல நான் சிறுவங்கள் அதிகம் கண்டதில்லை. என்னுடைய அறிவு கெட்டியவரை நீங்கள் ஒரு வேளை பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க கூட அந்த கமெண்ட்ல கூட அதை ஷேர் பண்ணலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ இன்றைக்கு விழா கொண்டாடுற நேரத்துல வெறுமனே வாழ்த்துக்களோடு நம்முடைய விழாவை நாம் கடந்து செல்வதில்லை. அவர்களெல்லாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய வழித்தடங்களை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் அப்படின்ற விதத்துல விவிலியத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அன்னாள் என்கிற பெயரோ ஸ்வக்கீன் என்கிற பெயரோ வெளிப்படையாக எங்கும் இல்லை. அதற்கான அடிநாதமே நம்மிடம் இல்லை, ஆதாரமே இல்லை. மரியாவுடைய பெற்றோரை பற்றிய ஒரு விளக்கமானது விவிலியத்தில் எங்குமே கொடுக்கப்படவில்லை. அப்ப எப்படி இந்த அன்னாளும் ஸ்வக்கீனும் அறியப்படுகிறார்கள், திருச்சபையினுடைய அறிவுக்கு எப்படி உள்ளே வருகிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாக்கோபுடைய திருமுகத்துல அன்னாளை பற்றியும் அவருடைய கணவர் ஸ்வக்கீனை பற்றியும் செய்தி இருக்கிறது. அப்ப என்ன, இந்த தம்பதியர்கள் பல நாட்களாக குழந்தை இல்லாமல் இருக்கிறார்கள். அன்னாள் சுவக்கீன் தம்பதியர்களுக்கு குழந்தை இல்லை. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு இயேசுடைய காலம், மாதாவுடைய காலத்துக்கு ரெண்டாயிரம் வருஷத்திற்கு பின்னாடி இருக்கிற நம்ம காலங்கள்லயே திருமணமாகி ஆறு மாதம் கூட நம்ம ஆட்கள் வந்து வாய்களை மூடிக்கொண்டு இருப்பதில்லை. ஆறு மாதத்திற்கு அப்புறம் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னா அப்புறம் என்ன உன் பிள்ளைக்கு என்னாச்சு, என்ன புழு பூச்சிகள், அந்த கதைகள் எல்லாம் நிறைய பேசுவாங்க. அதெல்லாம் நிறைய முறை நீங்க மறையுரையில கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் இந்த நாள்ல அதை நான் சொல்ல விரும்புறேன். அப்படிப்பட்டவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. ஆனா இன்றைக்கு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி இருக்கிற நம்மளே இன்னும் அப்பேற்பட்ட ஒரு எண்ணத்துல இருக்கிறோம். கல்யாணம் ஆனா இத்தனை நாள் தான், இதுக்கப்புறம் குழந்தை உண்டாகணும் அப்படின்னு சொல்லி. அன்றைக்கு எப்படிப்பட்டவர்களாக இருந்திருப்பார்கள் மக்கள்? அப்ப இந்த அன்னாள் சுவக்கின் தம்பதியர்களை கடவுளுடைய ஆசீர்வாதத்திற்கு அப்பாற்பட்டு நிற்கக்கூடியவர்களாகவும் ஆண்டோடைய அருட்கிரகம் இவர்களுக்கு ஒருபோதும் இல்லை என்பது போன்ற ஒரு பார்வை அன்றைக்கு இருந்தது. இந்த தம்பதியர்கள் பல நாட்கள் ஆண்டவரிடம் ஜெபிக்கிறார்கள். அப்ப அன்னாளுடைய ஜெபமும் ஸ்வக்கியனுடைய ஜெபமும் என்னவாக இருந்தது? ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு குழந்தையை கொடுப்பதாக இருந்தால் அந்த குழந்தை உனக்கே பணி செய்ய கொடுத்து விடுகிறேன் என்கிறது தான் இவருடைய ஆழமான ஜெபமாக இருந்தது. ஆண்டவர் இந்த தம்பதியருடைய ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு ஒரு அழகான பெண் மகவை கொடுக்கிறார். அவர்தான் அன்னை மரியாள்.
அன்னை மரியாள் எப்படி வளர்க்கப்பட்டால் அதனுடைய பின்பகுதி என்ன? மூன்று ஆண்டுகள் தான் அன்னை மரி, ஐந்து ஆண்டுகள் தான், மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் தான் அன்னை மரியாள் தன்னுடைய பெற்றோரோடு இருந்ததாகவும், அதற்கப்புறமாக அவர் எருசலேம் ஆலயத்தில் விடப்பட்டதாகவும், எருசலேம் ஆலயத்தில் ஆலயத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய பணி, பூக்களை சோடிக்கக்கூடிய பணி, சிறுபங்களை துடைக்கக்கூடிய பணி, இந்த பணிகளிலும் பாடவர்கள் பாடுவதிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அருளால் தன்னை நிரப்புவதற்கு தகுதியான பாத்திரமாக ஐந்து வயதிலேயே அன்னை மரியாள் தன்னை தயாரிப்பதற்கு துணிந்தாள் என்று நமக்கு வரலாறு சொல்லுகிறது. அந்த துணிச்சலை கொடுத்தது இந்த தாயும் இந்த தந்தையும் தான், அன்னாளும் சுவக்கீன். இப்ப அன்னாள் என்கிற பெயருக்கு என்ன விளக்கம், சுவக்கீன் என்கிற பெயருக்கு என்ன விளக்கம்? அன்னாள் என்கிற அந்த பெயருக்கு ஆண்டவரின் அருள் என்று பொருள். God's grace, the grace of God. நீங்க எப்படி வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். இன்னைக்கு நிறைய பேர் கிரேஸ் அப்படின்னு நீங்க பேர் வைக்கிறீங்களே, அப்ப இந்த பேர் உங்களுக்கு பொருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சுவக்கீன் அன்னாள் என்கிற பெயர், அன்னாள் என்கிற பெயருக்கு ஆண்டவரின் அருள் என்று பொருள் பட்டிருக்கிறது. எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு ஒரு பொருள் நிறைந்த ஒரு பெயர். அப்படியே பின்னாடி வாங்க, என்ன என்ன நிலைமைன்னு பாருங்க. அடுத்தாரு அடுத்து சுவக்கீன் என்கிற பெயருக்கு என்ன பெயர்? கடவுளின் பராமரிப்பு, the protection of God's protection. Very beautiful, no? ரெண்டு பெயர்களுமே அந்த பெயரை சொல்லுகிற பொழுது நமக்குள் அறியாத ஒரு உற்சாகம் பிறக்கிறது பாருங்களேன். ஸ்வக்கீன் என்று சொன்னால் ஆண்டவரின் பராமரிப்பு, அன்னாள் என்று சொன்னால் ஆண்டவரின் அருள். அதனால்தான் அவர்கள் அருள் மிக பெற்ற அந்த மரியாவை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்று அதை பராமரித்து வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை தகப்பனானவரும் பெறுகிறார். பாத்தீங்களா என்ன அழகா அந்த பேரு பொருந்தி வந்திருக்குது. அருள் மிக பெற்றவளை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியத்தை, ஆண்டவரின் தாயை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றவளால் தான் அவளுக்கு ஆண்டவரின் அருள் என்று பெயரும். அப்பேற்பட்ட அந்த அருள் நிறைந்த குழந்தையை பராமரித்து காக்கக்கூடிய ஒரு பகுதி, ஒரு பணி தனக்கு கொடுக்கப்பட்டிருப்பதனுடைய வெளிப்பாடாகத்தான் சுவக்கீனுக்கு ஆண்டவரின் பராமரிப்பு என்று முன்னரே பெயர் குறிக்கப்பட்டிருக்குமோ என்று நான் நம்புகிறேன். ஆமா, ஆண்டவரின் அருள், ஆண்டவரின் பராமரிப்பு, அருள் நிறைந்த மரியை பராமரிக்கக்கூடியவராக இருந்ததனால் தான் இவர்களுக்கு இந்த பெயர் வந்திருக்கும் என்று சொல்வதில் எனக்கு உடன்பாடு இருக்கிறது. உங்களுக்கு உடன்பாடு இருக்கும் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த இடத்துல நம்ம பிராக்டிக்கலாக ஒரு காரியத்தை நம்ம யோசிக்கணும். இப்ப திருப்பி திருப்பி நான் அந்த பெயரினுடைய விளக்கத்தையும் பொருளையும் சொல்லுகிறேன் என்று சொன்னால் அதனுடைய நோக்கம் என்ன? பிரியமான பிள்ளைகளே, என் அன்பு கத்தோலிக்க விசுவாச குழந்தைகளே, நீங்கள் பிள்ளைகளுக்கு பெயர் வைக்கிற பொழுது நல்ல பொருள் உள்ள பெயர் வையுங்கள். நல்ல அருள் தரக்கூடிய பெயர்கள் எத்தனையோ இருக்கிறது, எத்தனையோ மொழிகள் இருக்கு, நம்முடைய தாய்மொழிகள் இருக்கிறது, நம்முடைய கத்தோலிக்க விவிலியத்தில் எத்தனையோ பெயர்கள் இருக்கிறது, புனிதருடைய பெயர்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு வைக்கிற பொழுது தன்னை அறியாமல் அவர்களுக்குள் ஒரு மாற்றம் பிறக்கும். பாருங்களேன், அன்னாளுக்கும் சுவக்கினுக்கும், அன்னாளுடைய அப்பா அம்மா யாரு எனக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. சுவக்கினுடைய அப்பா அம்மா யாரு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் பெயரே தெரியாத அவர்கள், அவர்கள் இட்ட பெயர், பெயரறியாத அவர்கள் இட்ட பெயர் சுவக்கீனுக்கும் அன்னாளுக்கும் எவ்வளவு ஒரு பொருள் விதத்தில் இருந்திருக்கிறது. அப்பேற்பட்ட பெயரை வைத்ததனாலோ என்னவோ அவர்கள் தங்களையே கடவுளுடைய அந்த பெயருக்கு ஏற்றார் போல தன்னை தயார்படுத்திக் கொள்கிறார்கள். பிள்ளைகளுக்கு நல்ல பெயர் வையுங்கள், பொருள் உள்ள பெயர் வையுங்கள். பெயர் வச்சா மாத்திரம் பத்தாது, அந்த பெயருடைய பொருளை அவ்வப்போது பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். நான் இந்தியாவில் இருக்கும் போதும் சரி, இப்ப நான் பிலிப்பைன்ஸ்ல இருக்கும் போதும் சரி, எங்க மக்கள் பெயர் வைக்கிறார்கள் அப்படின்னா நான் அவங்ககிட்ட கேட்பேன், Is it, is it from your language? இவர் தகாலோ அப்படின்னு ஒரு மொழி பேசுகிறார்கள். Is it from your language? No. Is it from the, if it is Bible, நமக்கு தெரியும் கட்டாயம் பைபிள் பெயரா இல்லை அப்படின்ற ஒரு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா, அது கிறிஸ்தவ பெயர் இல்லை அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னா நான் கேட்பேன், இது உங்களுடைய கலாச்சாரத்தோடு மையப்படுத்திய கலாச்சாரத்தோடு தொடர்புடைய பெயரா என்று நான் கேட்பேன். அப்படி இல்லை என்று சொன்னார்கள் என்றால் நான் அழுத்தி சொல்லுவேன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஞானஸ்நானம் அப்படின்றது திருப்பலியில நடக்கிறதே இல்லை. வருஷத்துல ஒரே ஒரு நாள் திருப்பலியில ஞானஸ்நானம் நடக்கும். அது வந்து அந்த ஈஸ்டர் அன்னைக்கு நடக்கிறதா. மற்ற நாள் ஃபுல்லா திருப்பலி அல்லாமல் வெளியில தான் நாங்கள் ஞானஸ்நானம் கொடுப்போம். திருப்பலிக்கு அப்பாற்பட்டு அந்த ஞானஸ்நான தொட்டின்னு ஒன்று இருக்கும், டெய்லியிலே நடக்கும். சன் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் இல்லை, தினந்தோறும் நடக்கும். இப்போ என் பங்குல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்தாயிரம் மக்கள் இருக்கிறாங்க. நாங்கள் ஐந்து ஃபாதர்கள் வந்து இங்கே ஐந்து குருமார்கள் இங்கே பணி செய்கிறோம் இந்த பங்குல. இல்லை ரெண்டு பேரும் அங்கே படித்து கொண்டு இந்த பணி செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ஞானஸ்நான குறவு வரும்போது நான் அதிகமாக இதை கேட்பேன், எதற்காக இந்த பெயர் வைக்கிறீர்கள்? ஆஹ் இந்த பெயர் வை யார் உங்களுக்கு இந்த பெயரை சொன்னா? ஆஹ் உங்கள் கடவுள் வெளிப்படுத்தின பெயரா, இல்லை என்ன காரணத்துக்காக வைக்கிறீங்க அப்படின்றத நான் கேட்பதோடு மட்டுமல்லாமல் அதை நான் அடிக்கடி நான் அழுத்தி சொல்வதும் உண்டு, அழுத்துவதும் உண்டு. அதிகமான அழுத்தம் கொடுப்பேன், நல்ல ஒரு கத்தோலிக்க பேரா வைங்க அப்படின்றதுக்கு. ஏன் இன்றைக்கு புனிதர்கள் நமக்கு மிகப்பெரிய சாட்சி. அன்னாளும் சுவக்கீனும். அன்னாள் என்றால் ஆண்டவரின் அருள் என்றும், சுவக்கீன் என்றால் ஆண்டவரின் பராமரிப்பு என்றும் நமக்கு பொருள் தரப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அன்னாளை பத்தி அதிகமா பேசுறதுக்கு என்னட்ட பெருசா வரலாற்று சான்றுகள் அல்ல, இல்லை, அதுதான் உண்மையும் கூட. வரலாற்றுல என்கிட்ட இல்லையே. அப்ப அன்னாளையும் சுவக்கீனையும் பத்தி நான் பேசுறதுக்கு, அவங்களோட அவரை பற்றிய ஒரு செய்தியை சொல்வதற்கு ஆழமான விவிலிய பின்னணி இல்லை, ஆழமான ப பாரம்பரிய பின்னணியும் இல்லை. ஆனால் செய்திகள் இருக்கிறது. அப்போ இவர்களுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? மாதாவை பத்தி தான் நம்ம யோசிக்கணும். ஒரு முறை ஒரு ஸ்பெயின் நாட்டை சார்ந்த ஒரு நல்ல பேச்சாளர், அவருக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. எங்கன்னா மாசிதோனியாவில் இருக்கிற மன்னன் பிலிப், முதலாம் பிலிப்பை பத்தி பேசுறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவர் நல்ல ஒரு கவிதை பாடக்கூடிய நல்ல ஒரு கவிஞர், அவர் நல்ல ஒரு பேச்சாளர். அவர் பேச ஆரம்பிச்சதுல இருந்து என்ன பண்றாருன்னா, மாவீரன் அலெக்சாண்டரை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டார். எல்லோருக்கும் ஆச்சரியம், என்ன வந்திருக்கிறது வந்து மன்னன் பிலிப்பு உடைய பிறந்த நாளுக்கு வந்துவிட்டு அவர் அலெக்சாண்டரை பற்றி புகழ்ந்து பேசுகிறாரே அப்படின்னு அலெக்சாண்டரை பத்தி நல்லா புகழ்ந்து பேசிட்டு கடைசியா இப்படி சொல்லி முடித்தாராம், இப்பேற்பட்ட புகழுக்கும் பெயருக்கும் உரிய மாவீரன் அலெக்சாண்டரை பெற்றெடுத்த முதலாம் மன்னன் பிலிப் அவர்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள், அவரை வாழ்த்துகிறேன். இப்பேற்பட்ட மகன் பெருமைக்கு காரணமாக இருந்தவர் இவர் என்று சொன்னால் இவர் எவ்வளவு பெருமைக்குரியவராக இருப்பார் அப்படின்னு சொல்லி முடிச்சாராம். அதனால நான் இன்னைக்கு மாதா பத்தி ஃபுல்லா சொல்லிட்டு இப்பேற்பட்ட மாதாவை பெற்றெடுத்த இந்த மங்கை, இந்த மாதாவை பெற்றெடுத்த இந்த தாய் பெருமைக்குரியவள் அப்படின்னு சொல்லி நான் முடிக்க விரும்பல. இருந்தாலும் அது உண்மையும் கூட. இன்னைக்கு தாய் தகப்பனை பார்க்கிறோம் இல்லையா? இன்னைக்கு நான் இருக்கிறேன், என்னிடம் இருக்கிற குணங்கள்ல குறைந்தது ஒரு எழுபது சதவீதம் நான் சொல்லுகிறேன், எழுபது சதவீதம் மாதமும் எங்க அம்மாட்டையும் எங்க அப்பாட்டையும் இருந்து தான் என்கிட்ட வந்திருக்கும். ஒரு முப்பது சதவீதம் தான் என்னுடைய பிற்கால காலங்கள்ல நான் வளர்ந்து வந்த இடங்கள்ல, படிக்கிற இடங்கள்ல, பழகுகிற மக்களிடமிருந்து என்னுடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட விதத்தில் நான் சந்திக்கிற சவால்கள், எதிர்வினைகள், என்னை தன்னைத்தானே உட்படுத்திக் கொள்ளக்கூடிய வாழ்க்கை முறைகளிலிருந்து ஒரு முப்பது சதவீதம் என்னுடைய characters can be designed. But sixty to seventy percentage of my characters, எழுபது முதல் அறுபது முதல் எழுபது வரையிலான என்னுடைய குணாதிசயங்கள், என்னுடைய என்னுடைய நடைமுறை பாவனைகள் எல்லாமே என்னுடைய தாயிடமிருந்தும் தந்தையிடமிருந்தான் வந்திருக்கும். எனக்கு இல்லை, உங்களுக்கும் அதே தான், உங்களுக்கும் அதே தான். ஆராதனை சேனலை பார்க்கக்கூடிய உங்களுக்கும் அதே நிலைமை தான். அப்போ மாதாவிடம் இருந்த அந்த கருணை, அவரிடமிருந்த அந்த இரக்கம், அவரிடமிருந்த அந்த பொறுப்புணர்வு, உள்ளத்தில் மனதில் வைத்து தானி தியானிக்கக்கூடிய அந்த கடமை உணர்வு, இறை ஆழம், இறை அனுபவம் எங்கிருந்து வந்திருக்கும்? இந்த தாயிடமிருந்தும் இந்த தகப்பனிடமிருந்தும் அல்லவா வந்திருக்க வேண்டும். அன்னாளும் சுவக்கினும். யார் இந்த அன்னாள், யார் இந்த சுவக்கின்? ஆண்டவருடைய அருள், ஆண்டவருடைய பராமரிப்பு. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், ஆண்டவருடைய அருள், ஆண்டவருடைய பராமரிப்பு. அப்போ ஐந்து வயதுல கொண்டு போய் அந்த குழந்தையை ஆலயத்தில் விடுகிறார்கள். அப்போ அந்த குழந்தைக்கு எவ்வளவு தூரம் ஞானத்தை இந்த பெற்றோர்கள் கொடுத்திருப்பார்கள் அப்படின்றத நான் பார்க்கிறேன். அப்போ ஒரு விதை விருட்சமாக வளர்ந்து பலன் தர வேண்டும் என்று சொன்னால் நிலம் நன்கு பக்குவப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். நல்ல பக்குவப்படுத்தப்பட்ட நிலத்திலிருந்து முளைத்து வருகிற விதை கட்டாயம் விருட்சமாய் நிற்கும். அது பல நூறு மடங்கு பலன் தரும். இந்த நிலம் சரியான நிலம். எந்த நிலம்? அன்னாள் சுவக்கின் என்கிற இந்த நிலம் சரியான நிலம். அதில் விதைக்கப்பட்ட விதை அன்னை மரியாள். அதிலிருந்து விருட்சமாய் வந்த பல நூறு மடங்கு கனிகளிலே பல நூறு மடங்கு கனிகளிலே அத்துணையும் ஒன்று சேர்ந்து ஒருவருக்கு அன்னை மரியாள் கொடுத்தால் அந்த ஒற்றை கனிதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நம்ம அப்படித்தான் பார்க்கணும். கனி இயேசு என்றால் மரம் அன்னை மரியா. மரம் அன்னை மரியாள் என்று சொன்னால் நிலம் அன்னாளும் சுவக்கினும். என் அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு அன்னாளுடைய சுவக்கினுடைய விழாவை கொண்டாடுனால நீ சந்தன மாதா அப்படின்ற பெயர் தான் எங்களுக்கு எளிமையா இருக்குன்னா நீங்க சந்தன மாதானே பயன்படுத்திக்கோங்க. இது நம்முடைய மண்ணோடு மரபோடு தொடர்புடைய பெயர் சந்தன மாதா. அது விவிலியின் அடித்த அடிப்படையில அன்னாள் அல்லது சுவக்கின் அப்படின்ற பெயர் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இதை நாம கொஞ்சம் நல்லாவே புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். பிள்ளைகளை வளர்ப்பதில் பெற்றோர்களே அதிக முக்கியத்துவம் காட்டுகிறீர்கள், மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க நல்லா தெரியும். எங்க வீட்டில் நான் பார்க்குறேன், என்னுடைய நண்பர்களை வீடுகளில் பார்க்குறேன், இந்த பிலிப்பைன்ஸ்ல நான் பார்க்குறேன், பெற்றோர்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. தனக்கு இருக்குதோ இல்லையோ பிள்ளைகளுக்காக நம்ம ஏதாவது செய்யணும், சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. தன்னுடைய ஆசைகள், தனக்கிடம் இருக்கிற விருப்பங்களை எல்லாம் தள்ளி வைத்து விட்டு பிள்ளைகளுக்காகவே வாழக்கூடிய பெற்றோர்களாக எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதை சொல்லியும் காமிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இவ்வளவும் செய்யற நம்ம இவ்வளவும் செய்யற நம்ம அடிப்படையில ஒரு சின்ன தவறு நம்ம செஞ்சிடறோம். என்ன அப்படின்னா, அதனுடைய பொருளாதாரத்திற்கு, அதனுடைய கல்விக்கு, அதனுடைய உடல் சுகத்திற்கு, உணவுக்கு எல்லாம் நம்ம தயார் பண்ற நம்ம அடிப்படையில் அந்த பிள்ளைகளுடைய ஆன்மீக தேவைகளை கண்டுக்கிறாம விட்டுட்டோமோ அப்படின்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. அதுல ஏதோ ஒரு தொய்வு இருக்கிறதோ அப்படின்ற எண்ணமும் எனக்கு இருக்கிறது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது, சின்ன வயதா இருக்கிற பொழுது, நான் கிட்டத்தட்ட நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற வரையும் நான் ஆல்டர் சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன். எங்க வீட்டுக்கு பக்கத்துல கார்மேல் குருமடம், கார்மேல் அன்னையர்களுடைய இல்லம் இருக்கிறது. அந்த கார்மேல் குருமடத்துல நான் குருமடத்துக்கு நான் செமினரிக்கு சேர்றவரை அங்க ஆல்டர் சர்வரா இருந்திருக்கிறேன். நான் சேர்ந்த செமினரியும் அதே அந்த கேம்பஸ்குள்ள இருக்கிறதுனால நான் செமினரியனா இருக்கும் போதுமே இதே மடத்துல இருக்கிற அந்த ஆலயத்துல போய் நான் ஆல்டர் சர்விங்னா நான் பண்ணியிருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அடிப்படை தான் எனக்கு குருவானவராக மாற வேண்டும், ஆக வேண்டும் என்கிற எண்ணத்தை எனக்குள்ள கொடுத்துச்சு. இன்னைக்கு குழந்தைங்களுக்கு அடிப்படையில ஞான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கோயில்ல மணி அடிச்ச உடனே அந்த கொடியை எடுத்துட்டு ஊரை சுத்திட்டு வந்து ஜெபமாலை சொல்லிட்டு கோயில்ல உட்காந்து சாமி வந்தாருன்னா அன்னைக்கு பூசை இருந்தா பூசையை பார்த்துட்டு, அப்படிப்பட்ட நிலையில வளர்ந்து வந்த நம்முடைய பாரம்பரியம் கலாச்சாரம்னா இன்னைக்கு மாறி போய் ஏதோ ஒரு மாதிரி போகுது. உங்களுக்கு தெரியாத ஒரு காரியத்தை நான் ஒன்றும் புதுசா நான் சொல்லுற சொல்லிட போறது இல்லை. ஒரு சடங்கு சம்பிரதாயமான விதத்துலதான் இன்னைக்கு ஆன்மீகத்திற்காக ஆண்டவரை தேடக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதைத்தான் நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்லித்தரோம். உம் நான் நினைக்கிறேன், அன்னாளும் சுவைக்கினும் அன்னை மரியாவுக்கு சொல்லி கொடுத்ததை காட்டிலும் சொல்லி காட்டியதுதான் அதிகம். வார்த்தையால் சொல்வதை காட்டிலும் அவர்கள் வாழ்ந்து காட்டியதனுடைய வெளிப்பாடுதான் அன்னை மரியாள் அருள் மிக பெற்றவளாக தன்னை உருமாற்றிக் கொண்டாள். ஆண்டவருடைய பார்வையில் அருள் மிக பெற்றவராக தன்னை வெளிப்படுத்தி கொண்டாள். ஆஹ் அப்ப இன்னைக்கு நம்ம யோசிக்கணும் மக்களே, இந்த பிள்ளைகளுக்கு அருளை கொடுக்கக்கூடியவர்களாக இருங்கள். பொருளை கொடுக்கக்கூடியவர்களாக நீங்கள் கட்டாயம் இருப்பீங்க. ஏன்னா நீங்க பொருளை கொடுக்கவில்லை என்று சொன்னால் பக்கத்து வீட்டுக்காரரும் உறவுக்காரரும் அங்காளிகளும் பங்காளிகளும் உங்களை கேள்வி கேட்பார்கள்.
உன் பிள்ளைக்கு என்னத்தை சேர்த்து வச்ச அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா இது கண்ணுக்கு வெளியில அப்படியே தெரியும், பார்த்துக்கோங்க. வீடு கட்டியிருக்கியா, நகை வாங்கி வச்சிருக்கிறியா, பணத்தை போட்டு வச்சிருக்கியா, இடம் வாங்கி போட்டிருக்கிறியா, பாத்திரம் பண்டம் வாங்கி வச்சிருக்கிறியா, செலவு மணி வாங்கி வச்சிருக்கியா உன் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா அது வெளியில தெரிஞ்சிடும் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிள்ளைகளுக்கு பொருளை சேர்த்து வைத்திருக்கிறீர்களா என்று கேட்கக்கூடிய இந்த சமூகம் நம்ம யாரையும் உன் பிள்ளைக்கு அருளை சேர்த்து வைத்து கொடுத்திருக்கிறாயா என்று கேட்பதில்லை. உம் ஆனால் அருளை சேர்த்து கொடுக்காமல் இருந்தோம் என்றால், பிள்ளைகளுக்கு அருளை நாம் கொடுக்காமல் இருக்கிறோம் என்றால் அதனுடைய விளைவு இப்போது தெரியாது, அது பிற்பாடு தெரியும். முற்பாடு செய்யாத ஒரு காரியத்தினுடைய விளைவு பிற்பாடு நமக்கு தெரிகிற பொழுது கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்ற நிலைமைக்கு வந்துரும். அப்ப அன்னாளுடைய சுவக்கினுடைய விழாவை கொண்டாடுற நாம, மறுபடியும் சொல்லுகிறேன், அன்னாள் சுவக்கின் என்று சொல்வதை காட்டிலும் ஆண்டவுடைய அருள், ஆண்டவுடைய பராமரிப்பு என்ற பெயர் கொண்ட இந்த பெற்றோர்களுடைய விழாவை கொண்டாடுகிற இந்த நல்ல நாள்ல நாம ஒரு உறுதி எடுப்போம். என்ன ஒரு உறுதி எடுக்கணும்னு சொல்றேன்? என் பிள்ளைகளுக்கு பொருளை சேர்ப்பதில் நான் காட்டுகிற அக்கறையிலே குறைந்தபட்சத்தையாவது, குறைந்தபட்ச ஒரு முன்னெடுப்பையாவது என் பிள்ளைகளுக்கு அருளை சேர்த்து கொடுப்பதிலே, அருளை சேர்ப்பதில் நான் ஆர்வம் காட்டுவேன் அப்படின்ற ஒரு உறுதிப்பாடை இன்னைக்கு எடுங்க. இந்த புனிதரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த புனிதர்கள் இரண்டு பேரிடமும், ஆண்டவருடைய தாயாம் அன்னை மரியாவுடைய பெற்றோராக இருக்கிற அண்ணாவிடமும் சுவக்கினிடமும் நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். அருளும் இரக்கமும் நிறைந்த இறைவன் உங்களுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் அருளை சேர்த்து கொடுப்பதற்கு, அருள் வாழ்வில் வளர்வதற்கு வழிகாட்டுவதற்கு அருள் செய்வார் என்ற ஒரு உறுதிப்பாட்டோடு உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆக இன்றைக்கு அன்னாள் சுவக்கினுடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த மறையுரையை நம்முடைய ஆராதனை சேனல் வழியாக நீங்கள் கேட்கிறீர்கள். கேட்டதோடு மட்டும் நின்று விடாதீர்கள். இதையும் பலருக்கும் பரப்பு பரப்பும்படியாக, இந்த பலருக்கும் இந்த செய்தியை பரவலாக்கம் செய்யும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு சேனலுடைய வளர்ச்சிக்காக அப்படின்றது it's not at all our concern. We never promote channel through our advertisement. It's not our concern. சொல்றது என்ன, இந்த செய்தி நிறைய பேருக்கு போய் சேரணும், அதுதான் எங்களுடைய ஒரே ஆதங்கம். பிலிப்பைன்ஸ்ல இருந்துட்டு எனக்கு இப்போ இந்த வீடியோ நான் எடுக்கிற இந்த நேரம் வந்து எனக்கு இரவு பதினொன்றையிலிருந்து பன்னிரெண்டு மணி ஆகிறது. ஏன்னா இப்போதான் கொஞ்சம் வாகனங்கள்லாம் இல்லாமல் இருக்கும். என்னுடைய பங்கு கொஞ்சம் நகர்ப்புறத்துல ஒரு என்ன சொல்றது, எந்த நேரமும் ஒரு சத்தத்துக்கு மத்தியில இருக்கும். எனக்கு நேரம் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில தந்தை தீபன் கேட்ட பிறகு இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம் என்று சொன்னால் இந்த செய்தி உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்றதுக்காண்டி தான். அப்போ இறுதியாக நிறைவு செய்கிறேன். ஆண்டவருடைய அருளும் ஆண்டவருடைய பராமரிப்பும் உங்கள் குடும்பங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நிறைவாய் கிடைக்க புனிதர்களுடைய பரிந்துரையை வேண்டுங்கள். இயேசு நாமத்திலே உங்களுக்காக ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஆமென்.